குர்ஆனில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எத்தனை முறை கூறப்படுகிறது? ஏ நூற்றி பதிமூணு, பி நூற்றி பத்து, சி நூற்றி பதினான்கு. பதில் நூற்றி பதினான்கு. எந்த சூறாவில் பிஸ்மில்லாஹ் என்று இரண்டு முறை வந்துள்ளது? ஏ சூரா நம்ல், பி சூரா கசஸ், சி சூரா லுக்மான். பதில் சூரா நம்ல். குர்ஆனில் குர்ஆன் என்னும் சொல் எத்தனை முறை வந்துள்ளது? ஏ எண்பது, பி எழுபது, சி நூற்றி பத்து. பதில் எழுபது முறை வந்துள்ளது. குர்ஆனில் காணப்படும் மிக சிறிய சூரா எது? ஏ சூரா நாஸ், பி சூரா கௌசர், சி சூரா இக்லாஸ். பதில் சூரா கௌசர். குர்ஆனில் மக்காவில் இறக்கப்பட்ட மக்கி சூறாக்கள் எத்தனை? ஏ எழுபத்தி ஆறு, பி எண்பத்தி ஆறு, சி எண்பது. பதில் எண்பத்தி ஆறு சூறாக்கள். குர்ஆனில் மதீனாவில் இறக்கப்பட்ட மதனி சூறாக்கள் எத்தனை? ஏ இருபத்தி எட்டு, பி இருபத்தி ஒன்பது, சி இருபத்தி ஏழு. பதில் இருபத்தி எட்டு சூறாக்கள் உள்ளது. குர்ஆன் முழுவதுமாக இறக்கி அருளப்பட எத்தனை வருடங்கள் ஆனது? ஏ இருபத்தி மூணு, பி இருபத்தி நாலு, சி இருபத்தி ஒன்று. பதில் இருபத்தி மூன்று ஆண்டுகள். குர்ஆனில் பெயர் குறிப்பிடப்பட்ட ஒரு பெண்மணி யார்? ஏ ஆசியா அலைஹி வஸல்லம் அவர்கள், பி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், சி மரியம் அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் மரியம் அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆனில் இறைவனின் திருநாமங்களாக எத்தனை பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஏ தொண்ணூற்றி ஒன்பது, பி தொண்ணூற்றி எட்டு, சி நூறு. பதில் தொண்ணூற்றி ஒன்பது. நபிமார்களின் பெயரால் எத்தனை சூறாக்கள் இருக்கின்றனர்? ஏ எட்டு சூறாக்கள், பி ஆறு சூறாக்கள், சி ஒன்பது சூறாக்கள். பதில் ஆறு சூறாக்கள் உள்ளது. ஆயத்துல் குர்ஷி குர்ஆனில் எந்த பாகத்தில் உள்ளது? ஏ இரண்டாவது பாகத்தில், பி நான்காவது பாகத்தில், சி மூன்றாவது பாகத்தில்.
பதில் மூன்றாவது பாகத்தில் உள்ளது. குர்ஆனில் உள்ள மிக பெரிய ஆயத்து எது? ஏ அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்றி இருபத்தி ஒன்று, பி அத்தியாயம் ரெண்டு வசனம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, சி அத்தியாயம் ரெண்டு வசனம் இரநூத்தி எண்பத்தி ஒன்று. பதில் அத்தியாயம் ரெண்டு வசனம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. குர்ஆனில் திருமணம் தொடர்பான சட்டங்களை விளக்கும் சூரா எது? ஏ சூரா அன் நிசா, பி சூரா நூர், சி சூரா சாத். பதில் சூரா அன் நிசா. குர்ஆனில் சிறந்த உணவாக குறிப்பிடும் உணவு எது? ஏ தேன், பி பால், சி கோதுமை. பதில் தேன். இறைவன் மன்னிக்காத மிக பெரும் பாவம் எது என அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான்? ஏ திருடுதல், பி பொய் சொல்லல், சி இணை வைத்தல். பதில் இணை வைத்தல்.